நிறைவு செய்தியாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல கலந்துக்க முடியாம போயிடுச்சு. இது எதனால அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடேக்கு பேட்டி கொடுக்கும்போது ராகுல் காந்தியோட மிகவும் நெருங்கியவர், அட்வைஸ் எடுக்கக்கூடிய சாம் பிட்ராடோ சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து ஜெர்மன்ல வந்து ஒரு மீட்டிங் இருந்தது, ப்ராக்ரஸிவ் அலைன்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது அவர் வந்து அட்டன் பண்ணியே ஆக வேண்டியது. அது சில பல மாதங்களுக்கு முன்பே அது உறுதி செய்யப்பட்ட ஒரு ப்ரோக்ராமு, அதனால அவர் அங்கே போயிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஒரே சமயத்துல ரெண்டு வேலை வருது, அப்ப நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, இன்னொரு வேலைக்கு போகல அப்படின்னா என்ன அர்த்தம்?
எது இம்பார்ட்டன்ட், எது முக்கியமோ, எது ப்ரியாரிட்டியோ அதுக்கு போய் அட்டன் பண்ணிடணும்.
ஆமா, ஆகவே ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் அவருக்கு எது ப்ரையாரிட்டி என்று நினைக்கிறாரோ அந்த மீட்டிங் போயிருக்கார். ஒரே சமயத்துல ரெண்டு ரெண்டு இது வருது, கலந்துக்கணும். ப்ரையாரிட்டி அங்கதானே போகணும், அங்க போயிட்டார். அதனால அவருடைய ப்ரையாரிட்டி நமக்கு தெரிஞ்சிருக்கிறது. இப்ப அவர் போன மீட்டிங்னா ஜெர்மனில வந்து ஒரு முற்போக்கு, அகில உலக முற்போக்கு கூட்டமைப்பு, அந்த அமைப்பு அது இங்கிலீஷ்ல அப்படி பேர் கொடுத்திருக்காங்க, global forum, global progressive forum.
Forum
அந்த முற்போக்கு கூட்டணியில போய் அவர் அது என்னன்னா, உலகம் முழுக்க 97 நாடுகள்ல, அந்த 97 நாடுகள்ல கிட்டத்தட்ட 192 கட்சிகள், அரசியல் கட்சிகள்லாம் அதுல வந்து அங்கத்தினராக சேர்ந்திருக்காங்க. இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் Samajwadi பார்ட்டியும் அந்த மெம்பரா சேர்ந்திருக்காங்க.
Indian National Congress, Samaj,
இதுல வந்து அகில உலகில் 7 பேர் வந்து தலைமை பொறுப்பு, பிரிசைடிங் மெம்பர் அப்படி இருக்காங்க, 7 பேர். அதுல 7ல ஒருத்தர் இவர் ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி
அப்படி இருக்கக்கூடியவர், அதாவது என்ன சொல்றாங்கன்னா அந்த பிரசிடியம் மெம்பர் என்று சொல்கிறாங்க, தலைமை அங்கத்தினர். அப்படிப்பட்ட தலைமை அங்கத்தினராக he is representing Asia. அப்படிப்பட்ட பொறுப்புல இருக்கும்போது அது எப்படி போகாம இருக்க முடியும்? இது என்ன ஒரு Indian parliament, he is representing Asia in international forum, அவருக்கு என்ன ப்ரையாரிட்டி கொடுக்கணும் என்று சாம் பெட்ரோட சொல்லியிருக்கார்.
international forum.
சொன்ன கரெக்ட் தானே? இப்ப இந்த ஃபோரம் எதுக்காக இருக்குன்னா, இது வந்து ஒரு முற்போக்கு கூட்டணி, முற்போக்கான ஒரு சிந்தனை உள்ளது. இது என்னன்னா, அகில உலக அளவுல இதே போல உள்நாட்டுல கலகத்தை ஏற்படுத்தக்கூடிய, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடிய ஜார்ஜ் சோரஸ் என்கின்ற ஓபன் சோர்ஸ் ஃபவுண்டேஷன் என்னென்ன கொள்கைகளை வைத்திருக்கிறதோ அதே கொள்கை தான் இதுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இருக்கா தெரியாது. அது ஜார்ஜ் சோரஸ் நடத்துறது, இது நாங்க நடத்துறோம். முற்போக்கு உலகம் முழுக்க ஒரு 30 லிபரல் ஆர்கனைசேஷன்ஸ் அதெல்லாம் இதுல இருக்காங்க, அந்த கட்சிகளை தவிர. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு நாட்டுல வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து வருது, இல்ல மத சகிப்புத்தன்மைக்கு ஆபத்து வருது, சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து வருது, இந்த மாதிரி ஆபத்து வரலாம் இல்லையா? அப்பெல்லாம் ஆபத்து வரும்போது அதை எதிர்த்து குரல் கொடுக்கணும், அந்த நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவுல குரல் கொடுக்கணும்.
அப்ப ஜனநாயகம் என்ற பெயரில் ஒரு போராட்டம் நடத்தலாம், சுற்றுச்சூழல் என்ற பெயர்ல நீங்க ஒரு போராட்டம் நடத்தலாம். இந்த மாதிரி ஒரு 10-15 அஜெண்டா வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க என்னவோ போராட்டம் நடத்திக்கலாம்.
இது எல்லாமே நீங்க சொல்றதை பார்த்தா இந்தியாவில் நடந்தது மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா. ஆகவே ஒரு உள்நாட்டு போர், சிவில் வார், உள்நாட்டில் அமைதியின்மை, டீஸ்டெபிலைசேஷன் பண்ணுவதற்கான எல்லா அஜெண்டாவும் அங்க இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல நம்ம நாட்டின் பிரதிநிதியாக தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அளவுல ஒரு பொறுப்புல வந்து ராகுல் காந்தி இருக்கிறார். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட கூட்டத்தை போயிருக்காரு. எதுக்கு போயிருக்காரு? பார்லிமெண்ட்டை புறக்கணிச்சுட்டு போயிருக்காருன்னா அது இதை விட அது முக்கியம். அப்புறம் இது இன்டைரக்டா வந்து ஜார்ஜ் சோரோஸ் ஃபண்ட் பண்றாரா என்பது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வருது. அது தெரியாது, ஏன்னா அப்படி பண்ணா நேரடியாக பண்ண மாட்டாங்க, தெரியாம தான் பண்ணுவாங்க. ஆனா ரெண்டும் ஒண்ணுதான் கொள்கைகளை பொறுத்தவரை. இப்ப இன்னொரு கூடுதல் தகவல் சொல்றேன். இதுல வந்து 2 பேர் மெம்பர்ஸா இருக்காங்க நம்ம நாட்டுல இருந்து. ராகுல் காந்தி தவிர 2 பேர் மெம்பர்ஸா இருக்காங்க,
அதான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்லேருந்து அந்த பார்ட்டிலேருந்து 3 பேர்.
3 பேர். மிச்சம் 2 பேர் ஆனா நம்ம கரூர் அக்கா ஜோதிமணியும் சாம் பெட்ரோடவும், இந்த 3 பேரும். அதுல ஒரு பிரிசைடிங் பொறுப்புல இருக்கிற ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி, ஓகே.
அதனால இப்படி எல்லாம் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜெர்மனில அந்த மீட்டிங்ல போய் அவர் பேசின பேச்சினுடைய சாராம்சம் மட்டும் நான் 2 லைன் சொல்றேன், உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அதாவது நம்ம நாட்டை பற்றி சர்வதேச அரங்கில் இவர் எப்படிப்பட்ட ஒரு கருத்தை ஏற்படுத்துகிறார். என்ன சொல்றாருன்னா, நம்முடைய நாட்டுல தேர்தல் கமிஷன், நீதிமன்றங்கள், அதே போல வந்து அமலாக்கத்துறை, சிபிஐ, இப்படிப்பட்ட எல்லா அரசு எந்திரங்களும் அது வந்து சுதந்திரமா செயல்படுவதில்லை. அதெல்லாம் ஹைஜாக் பண்ணப்பட்டு மத்திய அரசுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. எல்லா எதிர்கட்சியும் நசுக்கக்கூடிய அமைப்பாக இவை பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்தியாவில ஜனநாயகமே இல்லை, செத்து போச்சு இது அவர் சொல்லியிருக்கார். ரெண்டாவது, மீண்டும் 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 மோடி ஆட்சி தான் இங்க வரும். ஏன்னா இங்கு உள்ள வாக்குகள் அனைத்தும் திருடப்பட்டு கொண்டிருக்கின்றன. வாக்கு திருட்டின் மூலமாகவே இந்தியாவில் பாஜக ஆட்சி பிடித்துக் கொண்டிருக்கிறது. We lost in Maharashtra because of vote chori. நாங்கள் தெலுங்கானால ஜெயிக்க முடிஞ்ச ஏன் காரணம்னா, அந்த ஓட்சோரியை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு எங்களால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது, அதனால நாங்கள் ஜெயிச்சோம் இப்படிலாம் பேசியிருக்கார். ஆகவே சர்வதேச அளவுல எந்த அளவுக்கு வந்து ஒரு நம்ம நாட்டை பற்றிய ஒரு கருத்தை ஏற்படுத்துகிறார், நம்ம நாட்டில் அமைதியின்மை ஏற்படுவதற்கு ஒரு கருவியாக இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதை இன்னும் அதிகமாகவே மத்திய உள்துறைக்கும் வெளியுறவுத்துறைக்கும் தெரிஞ்சிருக்கும். பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறார்கள் பார்ப்போம்.